Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா குண்டட ஏரியாவில் 1 ஏக்கரா பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த செம்மண்ணா தெரியுது பாருங்க, இந்த பூமி தானுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு தாராபுரம் ரோட்டில் குண்டடமுங்க. குண்டடத்துலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரை இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா கிட்டத்தட்ட ஒரு 150 170 அடி வருங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, நல்லா செம்மண்ணாக தெரியுது பாருங்க, இந்த பூமி தானுங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் நிறக்கா வந்து வீடுக, விவசாயம் எல்லாமே இருக்குங்க. சூப்பரான ஏரியாங்க. தார் ரோடு பேஸ் பாருங்க, அப்படியே வீடியோலேயே காமிக்கிறேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 44 லட்சம் சொல்கிறாங்க. 1 ஏக்கரா விற்பனைக்குங்க. நிறையா பேர் வந்து பைபாஸ் பக்கத்தில் லேண்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபுள் ஆகுங்க. பைபாஸ்க்கு நியரஸ்ட்டாக வருங்க. பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு, விவசாயம், நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. செம்மண் பூமி. 1 ஏக்கராங்க 44 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தால் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து தாராபுரம் ரோடுங்க, ஒரே ரோடுங்க. குண்டடத்துலேருந்து இந்த லேண்ட் ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம். சூப்பர் லேண்டுங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க.